அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயா ட்ரா வந்து சண்டே நடக்குது. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நேற்று நம்ம கொடுத்த இந்த கணிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து பெட்டிங் சூதாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் எதுவும் நடைபெறுவதில்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டுமே எடுக்கப்படுகிறது. இது ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக விஷயங்கள் மட்டுமே இதில் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இதில் பயன்படுத்தக்கூடிய நம்பர்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய கணிப்பில் வந்தால் மட்டுமே எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம்ங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கேன். பட் வந்து நேற்று நம்ம இந்த 2019 2018ங்கிற ரெண்டு சார்ட் வந்து நம்ம வீடியோவில் பார்த்துருந்தோம். பட் இந்த ரெண்டு சார்ட்டில் நம்ம வீடியோ பார்த்துருந்தாலும் நான் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த நம்பர்ஸ் வந்து நல்ல ஒரு பேட்டர்னில் இருக்குதுன்னு சொல்லிட்டு எழுதி போட்டிருந்தேன். இதில் நான் வந்து லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு எழுதி போட்ட ஒரே ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படின்னு சொல்ல போனால் 0139 தான் எழுதி போட்டேன். நேற்று ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 63 93 63 சாரி 66 339. ஓகேங்களா? 6339 63 39 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த எண்கள். ஓகேங்களா? அதனால் நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக என்ன விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் நம்ம ரொம்ப சிங்கிள் ஷாட்டான வீடியோ தான் நம்ம போடணும். அதை மாதிரியான எண்களை தான் கொடுக்கணும். அதை பயன்படுத்தக்கூடியவங்களும் ரொம்ப கம்மியான ஒரு அமௌண்ட்டை வச்சு, குறுகிய அமௌண்ட்டை வச்சு ஏதோ ஒரு 1000 2000மாவது சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கிடைக்குங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் எடுத்து கொடுக்குறேன். பட் ஒரு சார்ட்டில் இந்த கணிப்பும் வருதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு சார்ட் நம்ம கொடுக்கும் பொழுதும் அந்த சார்ட்டில் நீங்கள் கணிப்பை பார்க்கும் பொழுது ரொம்ப அருமையான ஒரு சார்ட்டாக இருந்தது. நேற்று நம்ம 2018 எடுத்தக்கூடிய சார்ட்டில் எத்தனை பேர் நீங்கள் கவனிச்சிங்கன்னு தெரில. ஆனால் கவனிக்காத நண்பர்கள் அனைவருக்குமே இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பாருங்கள் அந்த விஷயத்தை. இப்போ நேற்று நம்ம சிங்கிள் சார்ட்டாக அந்த 2019 சார்ட்டில் கொடுத்தது வந்து 0139. இந்த ஒரே ஒரு நம்பரை மட்டுமே அழகாக எடுத்து 39 0139 100 ரூபாய்க்கு அவங்க ப்ளே பண்ணியிருந்தா கூட அவங்களுக்கு 39ங்கிற நம்பருக்கு கண்டிப்பாக ஒரு 1000 ரூபா வின்னிங் கிடச்சிருக்கும். நான் நேற்று வீடியோவில் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்பர்ஸ் நான் அதிகபட்சமான நம்பர்ஸாக கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான எண்களாக இருக்குது. இதில் பயன்படுத்தக்கூடியவங்க 4 டிஜிட்டாக கூட பயன்படுத்துங்க. மேக்ஸிமம் இது 20 ருபீஸில் கூட பயன்படுத்துங்க. ஒரு இம்பார்ட்டன்ட்னு கொடுக்கக்கூடிய நம்பர்ஸை வந்து நீங்கள் 100 ரூபா டோக்கனுங்கிற மாதிரி எடுத்து பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம். இதில் பிசி நம்பரை மட்டுமே ஸ்பெசிஃபிக்காக எடுத்து விளையாடுங்க அப்படின்னு நான் ஒரு ஐடியாவும் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? அதனால் நேற்று பிசி நம்பரை மட்டுமே எடுத்து பயன்பெற்ற நண்பர்களுமே 2-3 பேர் வந்து எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, பிரதர் நான் வந்து எடுத்து போட்ட ஒரு 10 பிசியில் வந்து இந்த 39ங்கிறது ஒரு பிசி இருந்துச்சு. அந்த 39க்கு வந்து ஒரு 1000 ரூபா வின்னிங் கிடச்சி பிரதர். ஒரு 150 ரூபா செலவு பண்ணாலும் ஒரு 1000 ரூபா எனக்கு வின்னிங் கிடச்சிது, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அதுதான். இந்த நான் எடுத்து எழுதி போடக்கூடிய அந்த கணிப்பு, எடுக்கக்கூடிய அந்த கணிப்பு, இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னோட மனசு சார்ந்த வந்து நான் வந்து இப்படி எடுக்கிறேன், இந்த மாதிரியான கெஸ்ஸிங்கில் ஒரு நம்பர்ஸ் வரும், இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸில் நம்பர்ஸ் வருங்கிற ஒரு ஐடியாவை தான் நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தந்துட்டுருக்கேன். அதனால் நேற்று வந்து இந்த இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 39ங்கிற ஒரு நம்பர் வந்து பாஸ் ஆகியிருக்கும். ஓகேங்களா? நம்ம எடுத்த ரெண்டாவது கணிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அந்த ரெண்டாவது கணிப்பு இந்த இடம். ஓகேங்களா? இந்த சார்ட்டை எத்தனை பேர் வந்து டீப்பாக நேற்று பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கூட யாரும் கமெண்ட் பண்ணலை. பட் வந்து நான் இதை ஃபைண்ட் அவுட் பண்ணி கரெக்டான விஷயங்களை எழுதி போடும்பொழுது என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு இந்த இடங்களில் பர்டிகுலராக வரக்கூடிய எண்கள் வந்து அதிகபட்சமான ரிசல்ட்டுகள் கொடுக்கக்கூடிய எண்களாக இருக்கும். இந்த மாதம் இந்த எண்கள்லேருந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த 2018 சார்ட்டில் இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கான எடுத்த இந்த எண்களை நான் எழுதி போட்டிருந்தேன். ஓகேங்களா? இது எத்தனை பேர் வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணீங்கன்னு தெரியல. பட் பார்க்காத நண்பர்களுக்குமே இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனிங்க. இதில் எழுதி போட்ட நம்பர்ஸ் வந்து என்னென்ன நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி பாருங்கள். 3526, 2509, 0466, 2936, 5174, 2393. இதில் லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த நம்பர் பாருங்களேன், 5174க்கு கீழே இருக்கக்கூடிய நம்பரு 2393. சரிங்களா? அப்போ அந்த 2393 இருக்கும் பொழுது அந்த கடைசி 3 இலக்கம் 393ன்னு சொல்லியிருக்கும். இதை நீங்கள் சரியாக யாராவது ஒருத்தங்க 33ங்கிற நம்பர் கான்ஃபிடென்ட்டாக கிடைக்குதுன்னு சொன்னால் இந்த 33, 233, 393ங்கிற மாதிரி பாக்ஸ் போட்டு தான் நேற்று வின்னிங் வாங்கியிருக்கலாம். பட் இன்னொரு விஷயம் இல்லை வந்து ரொம்ப ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு 4D வந்து நம்ம நேற்று விட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு கணிப்பில் விட்டுட்டோம். ஒரே ஒரு நம்பரில் ஒரு வாழ்க்கையவே மாறக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். ஒரு நிமிஷத்தில் மனுஷனுக்கு எத்தனையோ ஒரு சூழ்நிலைகள்லாம் மாறி இருக்குது. அதனால் நான் நேற்றுமே பாருங்கள், நேற்று யாரெல்லாம் இதை கரெக்டாக நோட் பண்ணி பார்த்தீங்கன்னு தெரில. பட் இந்த 5174ங்கிற நம்பருக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர் பாருங்களேன், 2936ன்னு இருக்கும். இந்த நம்பரை ரிவர்ஸில் நீங்கள் பாருங்கள், 6392ன்னு இருக்கும். நேற்று ரிசல்ட் வந்து 6393. ஓகேங்களா? நேற்று ரிசல்ட் வந்து 6339, சாரி ஃப்ரெண்ட்ஸ் 39 அப்படிங்கிறதுனால இந்த 5174க்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர் வந்து 6392ன்னு இருக்கும். ஓகேங்களா? ரிவர்ஸில் எழுதியிருந்தீங்கன்னா 6392ஆக இருந்திருக்கும். அப்போ நேற்றோட ரிசல்ட்டு இந்த 2936ங்கிற நம்பரில் இந்த 2க்கு பதிலாக 3ன்னு இருந்திருந்தால் நேற்றே நம்ம வந்து கண்டிப்பாக இதை பாக்ஸ் போட்டிருந்தோம்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வந்து எல்லாருமே எடுத்திருக்கலாம். பட் வந்து எனக்கு வர கணிப்பை தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடில் வரும்னு சொல்லி எழுதி போடுறேன்னு ஒழிய உங்களுக்குமே இந்த பேட்டர்ன் வந்து ரிவர்ஸ் பேட்டர்னில் எழுதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருந்தா கூட நேற்று 6392 அப்படின்னு போட்டிருப்பீங்க. நேற்று ரிசல்ட் வந்து 6339ன்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக ஒரே ஒரு நம்பரில் 2க்கு பதிலாக 3ன்னு இருந்திருந்தால் சூப்பரான ஒரு 4D வந்து மிஸ் பண்ணிட்டோம். பட் வந்து இன்றைக்குமே நல்ல ஒரு கணிப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் மேஜராக நம்ம வந்து நேற்று எதுவும் அதிகபட்ச எண்களில் வந்து வின்னிங் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி நிறையா கமெண்ட்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். இது அந்த கமெண்ட்ஸை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து இரிட்டேட் ஆகும். மற்றபடி வந்து எனக்கு பிரச்சனைகள் கிடைக்கும், என்னடா இவ்வளோ பிரச்சனைகள்லாம் நம்ம போடுறாங்க, நம்மளை இப்படி திட்டுறாங்கன்னா நான் எந்த விதத்துலையுமே 1% கூட என் மனசை வந்து நான் மாற்றிக்கல. பட் வந்து நான் வீடியோ போடக்கூடாதுன்னு கூட நினைக்கல. பட் வந்து என்னென்னா நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு நிறைய விஷயங்களை நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் வின்னிங் வாங்கிட்டு இருக்காங்க. 035ங்கிற நம்பரை ரெகுலராக பயன்படுத்துங்க. அந்த 035 பயன்படுத்தும் பொழுது 1ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை பயன்படுத்தும் பொழுது 00 33 55ங்கிற நம்பரையுமே ஃபாலோ பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். நேற்றுமே 33ங்கிற நம்பர் வந்து நேற்று வந்திருக்கு. இந்த மாதம் நான் கொடுத்த நம்பரை தவிர எந்த டபுள்ஸ் நம்பருமே கேமுக்குள்ளே வரலை அப்படிங்கிற விஷயத்தை நான் இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா 22 சொன்னேன், 22 ரெண்டு தடவை வந்தது.
99 சொல்லியிருந்தேன், 99 3 தடவை வந்தது. 77 சொன்னேன், 77 ஒரு தடவை வந்தது. அதேமாதிரி 0 9 9 0 73 37 97 57 இந்த மாதிரி 7337 இந்த மாதிரி எண்கள் நான் கொடுத்த ஏபிபிசிஎஸ் எண்களில் எவ்வளோ எண்கள் வந்து ரிசல்ட் வந்திருக்கும்னு சொல்லிட்டு யார் வந்து இந்த மாதிரி தவறான கமெண்ட் போடுற நண்பர்கள் தயவு செய்து அந்த விஷயத்தை போய் பார்த்துட்டு கமெண்ட்டை போடலாமா வேணாமான்னு யோசிங்க. ஒரு விஷயம் நம்ம பண்ணக்கூடிய தப்பு மற்ற எல்லா நண்பர்களுக்குமே பாதிக்கும், என்னையும் பாதிக்கும்ங்கிற விஷயத்தை வந்து முதலில் அந்த தவறான கமெண்ட் போடக்கூடிய நண்பர்களை முதல்ல புரிஞ்சுக்கணும். தயவு செய்து அவங்க புரிஞ்சுக்கணும். நம்ம அவங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்காக நான் வந்து அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்ல கிடையாது. நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயங்களை வந்து மற்ற நண்பர்களுக்கு யாருக்காவது உதவுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு நட்பான ஒரு நம்பிக்கையான நண்பர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எல்லாத்துக்குமே நான் வீடியோவே பதிவிட்டுருக்கேன். நான் ஓப்பன் டாக்கில் வீடியோ வந்து நான் பேசுகிறேன் அப்படிங்கிறதுனால என்னை யார் தவறாக நினைச்சாலும் தப்பில்லை. என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ வந்து கரெக்டாக ஒரு விஷயங்களை சொல்கிறேன், எவ்வளோ பொறுமையாக ஒரு விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்குறேன் அப்படிங்கிற விஷயமே புரியும். பட் என்னையை விட நல்லா கசிங் பண்ணக்கூடிய நண்பர்களும் இருக்கீங்க, என்னை விட நல்லா ஃபாலோ பண்ண நம்பரை வந்து கரெக்டாக பயன்படுத்தக்கூடிய நண்பர்களும் இருக்கீங்க. அதனால் நேற்றுமே நம்ம வந்து ஃபாலோ அப் நம்பர்னு கொடுத்தல 33 வந்து பார்த்திங்கன்னா மாசான ஒரு சூப்பரான ஏபியில் ஹிட் ஆயிருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு நாளில் வந்து 2 7 9 நம்பர் வந்துச்சுன்னா அதே நம்பர் அடுத்த நாள் பயன்படுத்தணும்னு சொல்லி பயன்படுத்தியிருந்தால் நேற்று 9ங்கிற நம்பருமே ஹிட் ஆயிருக்கும். நான் ஏன் இவ்வளோ தூரம் விஷயங்களை நான் சொல்கிறேன், ஏன் இவ்வளோ தூரம் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற கணிப்புக்கு அடுத்து நம்ம போகலாம். பட் வந்து நான் ஒரு சின்ன கணிப்பு தான், பட் வந்து ரொம்ப சிம்பிளான கணிப்பு, நல்ல ரூட்டாக இருக்கும். பட் இந்த விஷயங்களை வந்து நம்ம கிளாரிட்டியாக பேசிட்டு தான் அந்த வீடியோவை நான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இருக்கேன். பட் இந்த வீடியோவை நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக ஒரு வின்னிங் கிடைக்காது. நேற்றுமே ஸ்கிப் பண்ணி பார்த்தவங்களுக்கு வின்னிங் கிடைச்சிருக்காது. இந்த மாதம் யாருமே ஸ்கிப் பண்ணி பார்த்த நண்பர்களுக்கு வின்னிங் கண்டிப்பாக கிடைச்சிருக்காது. ஒரு வீடியோவை ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஒரு அரை மணி நேரமோ 30 நிமிஷமோ ஒரே நிமிஷத்தில் கூட என்னால் வீடியோ போட முடியும். பட் வந்து அதில் கிடைக்கக்கூடிய கிளாரிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. நான் எந்த அளவுக்கு அந்த விஷயத்தை நோட் பண்ணி பொறுமையாக அந்த அனலைஸ் பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிற விஷயத்த நீங்களுமே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு நல்ல வின்னிங் கிடைக்கும். நான் ஆல் போர்டு நம்பர்களுக்கு வந்து பேட்டர்ன் கொடுத்துருக்கேன். 2 7 9ங்கிற நம்பரை 1ஆம் தேதியிலேருந்து ரெகுலராக ஆல் போர்டில் டெய்லி பயன்படுத்துங்க. ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும், டபுள்ஸில் வரும், அந்த நம்பரில் பேர் நம்பரில் வரும் வின்னிங்னு சொல்லியிருக்கேன். 0 3 5ங்கிற நம்பரையுமே கொடுத்துருக்கேன். இதை நான் ஆல் போர்டில் ட்ரை பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் ஏபிபிசிஎஸ்சி ட்ரை பண்ணக்கூடிய நண்பர்களுக்குமே ஃபாலோ அப் நம்பர்ஸ்ன்னு நான் கொடுத்துருக்கேன். பட் 3 டிஜிட் நம்பருமே நான் ஒரு பேட்டர்ன்ஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த 993 எப்படி வந்து 993 990 அந்த மாதிரியான பேட்டர்ன் 995ங்கிற நம்பர்லாம் எப்படி வந்து க்ளோஸ் ஆயிருக்குன்னு போன வாரம் வீடியோக்களையும் நான் சொல்லியிருக்கேன். பட் 4 டிஜிட் கணிப்பு அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஸ்பெஷலான கணிப்பு. நம்ம வந்து ஒரு 800 ரூபா ஒரு 500 ரூபாய்க்கு நம்ம வேலைக்கு போய் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து 12 மணி நேரம் நம்ம வந்து பணத்தை கொடுத்து செலவு பண்ணிவிட்டு அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணுறோம், 12 மணி நேரம் 10 மணி நேரம் நம்மளோட உழைப்பை கொடுக்குறோம். அப்போ 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா ஒரு வின்னிங் கொண்டான ஒரு நம்பரை எடுக்கும்பொழுது நம்ம எந்த அளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்து கஷ்டப்படணும், அந்த நம்பரை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுக்கிறதுனா எவ்வளோ கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது. பட் வந்து அதில் பயன்படுத்தக்கூடிய நண்பர்களுக்கு புரியும். அதனால தான் இதில் வந்து ஏபிபிசி ஏசியாக பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்கன்னு அதுக்கும் ஒரு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பிசி நம்பரை மட்டும் பயன்படுத்துங்க அல்லது டபுள்ஸ் நம்பரை எப்படி பயன்படுத்தணுங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் நான் சொல்லியிருந்தாலும் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு தகவல், இது போல் கமெண்ட்ஸ் வந்து வந்ததுன்னா என்னை எந்த விதத்துலையும் 1% கூட பாதிக்காது. ஆனால் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய எத்தனையோ நண்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். என்ன கமெண்ட் அப்படின்னு சொல்லி நான் இந்த காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள். இந்த மேலே பாருங்கள், இந்த ரெட் கலரில் 6ன்னு போட்டிருக்கோம். அந்த நண்பர் என்ன போட்டிருக்காருன்னு நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோ அந்த நம்பரை வந்து என்ன டைப் பண்ணி போட்டிருக்காருன்னு பாருங்கள். நீ இன்னும் எத்தனை எங்களை பைத்தியக்காரன் என்று நினைத்து கொண்டு இருக்கிற போல அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஓகேங்களா? நான் அதுக்கும் வந்து நான் லைக் பண்ணியிருக்கேன் ஆச்சுங்களா. இன்னொரு நண்பர் வந்து எஸ்ன்னு போட்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருக்காரு. நான் அவருக்கும் எஸ்ன்னு தான் போட்டிருக்கேன், அவருக்கும் நான் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதே போல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் சாரி ஒரு ஆக்ட்ரஸோட ஃபோட்டோ போட்டு ஒருத்தர் போட்டிருக்காரு. இது என்ன போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு புரியல, அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பட் வந்து ஓப்பன் டாக்கில் நான் பேசும்பொழுது எந்த விஷயங்களும் தவறாக எந்த நண்பர்களுக்கும் போய் சேரக்கூடாது, நான் யாரையும் புண்படுத்தும் மாதிரி சொல்லவும் கூடாது. ஓகேங்களா? இது என்ன போட்டிருக்காருன்னு கூட எனக்கு சொல்கிறது கூட வாய் கூசுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் நீங்களே அதை பார்த்துக்கோங்க, என்ன அந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் நம்ம போடுறாங்க. இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை, 24ஆம் தேதி நேற்று வரையே ஆல் போர்டில் வந்து எந்த சேனல்காரங்களுமே வீடியோவில் கொடுத்துருந்தாங்களா, வின்னிங் கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியாது. பட் வந்து நம்மளோட சேனலில் ஆல் போர்டு நம்பர்ஸில் பயன்படுத்தி அந்த நம்பரை வின்னிங் வாங்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கற்றுக் கொடுத்துருக்குறேன். எல்லா டபுள்ஸ் நம்பர் என்ன நம்பர் டபுள்ஸ் வரும்னு நான் சொன்ன நம்பரை தவிர எந்த டபுள்ஸுமே உள்ளே வரவே கிடையாது. பட் வந்து எந்த நம்பரில் எந்த டைமில் எந்த பேட்டர்ன்ஸ் மாறி இருக்குது, ரிவர்ஸ் பேட்டர்னில் போயிருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை கண்டிப்பாக என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள், சிறந்த நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே புரிந்திருக்கும். ஓகேங்களா? இது போல் கமெண்ட்ஸை வந்து ஏன் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவங்களே யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் காட்டுறேன். இன்றைக்கி நான் ரொம்ப எமோஷனலாக பேசியிருந்தாலும் இது என்னை பாதிக்கவில்லை. ஓகேங்களா? இந்த விஷயம் என்னை பாதிக்கவில்லை. பட் இந்த மாதிரியான கமெண்ட்ஸை போடும் பொழுது நேற்றுமே ஒரு அண்ணன் போட்டிருந்தார், பிரதர் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வின்னிங், நீங்கள் சொன்ன ஃபாலோ அப் நம்பரில் நான் 1000 ரூபா வின்னிங் எடுத்திருக்கேன், 2000 வின்னிங் கிடச்சிருச்சு, எனக்கு 10,000 வின்னிங் கிடச்சிருக்கு, 39 நம்பரை ஒரு 10 செட்டு ப்ளே பண்ண 10,000 வின்னிங் கிடச்சிது அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் ஏன் வந்து யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, அதுக்கும் ஒரு லைக்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. மற்றபடி வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்தாலுமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே யாரும் பண்ணலை. பட் வந்து என்ன, இது ஒரு பொழுதுபோக்கு சேனலுங்கிறதுனால நமக்கு வந்து எல்லாரும் வரவங்க போகிறவங்க எல்லாருமே ஒரு கமெண்ட்ஸை போட்டுட்டு போயிடுறது. இதனால் பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம சேனலை வந்து ரெகுலராக நம்ம ஆரம்பித்து ஒரு மாதத்தில் நல்ல ஒரு சப்ஸ்கிரைபர்களும் நல்ல ஒரு வியூவர்ஸும் நல்ல ஒரு நட்பு ரீதியான நண்பர்களும் கிடைத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப மகிழ்ச்சியாக வீடியோக்களை ரொம்ப சிரமத்திலையும் உங்களுக்கு நான் பதிவிடணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். பட் வந்து இந்த மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் வரும் பொழுது என்னை எந்த விதத்துலையும் பாதிக்காது, அதை நல்லா புரிஞ்சுக்குவாங்க. அந்த கமெண்ட்ஸ் போகிற நண்பருக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், முதல்ல அந்த கமெண்ட்ஸை போடுறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கோம், ஃபஸ்ட்டு நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்குது, மற்றவங்களை நம்ம சொல்லுவதற்கு முன்பாக நாம் எப்படி நடந்து கொள்கிறோம், நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல பார்க்கணும். நம்மளை தான் நம்ம முதல்ல பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து அந்த நண்பருக்கு நான் ஒரு தயவு கூர்ந்து ஒரு வேண்டுகோளாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரியான கமெண்ட்ஸை நீங்கள் போடும் பொழுது அது என்னை பாதிக்காது, என்னை சார்ந்த நண்பர்களை பாதிக்கும் என்றால் கண்டிப்பாக இந்த வீடியோவை நான் வந்து போடுவதை கூட நிறுத்தி விடுவேன். என்னை வந்து பாதிக்காது, எந்த விஷயத்துலையும் நான் சொல்கிறேன், என்னை இந்த மாதிரியான விஷயங்களில் ஒருபோதும் பாதிக்காது. நீங்கள் கெட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்தி போட்டிருந்தாலும், என்னை தவறாக சித்தரித்து சொல்லியிருந்தாலும், என்னை பற்றி எந்த விஷயங்களும் சொல்லியிருந்தாலும், நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள்லாம் இதில் நடக்கும்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஓகேங்களா? அதனால் அதெல்லாம் நடந்தாலும் நடக்கவில்லை என்னாலும் எனக்கு வந்து அதை பற்றி பிரச்சனைகள் கிடையாது. பட் வந்து இது போல் கமெண்ட்ஸை நிறைய நண்பர்கள் பார்க்குறாங்க, லேடிஸ் பார்க்குறாங்க, ரொம்ப சின்ன, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பெரியவர்கள்லாம் பார்க்குறாங்க. வீடியோவை பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் போடும் பொழுது அது அவர்களை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டுமே நான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு இவ்வளோ தானே சொல்லியிருக்கேன். நான் இதை சொல்லி கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது தவறுதலாக ஒரு வார்த்தைகள் பேசியிருந்தால் அனைவரும் மன்னித்து கொள்ளுங்கள். என்னோட வியூவர்ஸ்க்கும் என்னோட சப்ஸ்கிரைபர்களுக்கும் என்றைக்குமே நான் வந்து ஒரு உறுதுணையாக இருந்து அவர்களோட வெற்றிக்கு கண்டிப்பாக ஒரு வித்தாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் நினைக்கின்றேன். ஓகேங்களா? நம்ம கணிப்புக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? இந்த நம்பர் நேற்று 0139 கொடுத்துருந்தோம். நேற்று பிசியில் அழகாக ஒரே நம்பரில் வின்னிங் ஆயிருந்துச்சு. பட் வந்து நம்ம அதை பற்றி நம்ம பெருசாக பேச தேவையில்லை. ஏன்னா நம்ம கொடுத்தது அதிகபட்ச எண்களாக இருந்தாலும் இம்பார்ட்டன்ஸ்னு கொடுத்த நம்பரை மட்டுமே எடுத்து போட்டிருந்தால் கிடைச்சிருக்கும். பட் எல்லா நம்பரையும் பயன்படுத்திய நண்பர்களுக்கு கண்டிப்பாக வின்னிங் வந்து கண்டிப்பாக மிஸ் ஆயிருக்கும். கிடைச்சிருந்தாலும் அது பிரயோஜனம் இருந்திருக்காது. ஓகேங்களா? அதனால் நேற்று இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 639392ன்னு இருக்கும். நேற்று ரிசல்ட் வந்து 6339 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து இந்த 5174க்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து போயிருக்கும். பட் இந்த வீடியோ நீங்கள் கிளாரிட்டியாக கொஞ்சம் பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா புரிஞ்சிருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து இந்த இடத்துல 2018 வந்து ரொம்ப சார்ட் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம இன்றைக்கி கணிப்புக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? இன்றைக்கி அக்ஷயா நடைபெறக்கூடிய டிராவில் கணிப்பு என்னன்னு பார்ப்போம். முந்தா நாள் வந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8194. ஓகேங்களா? சாரி, 1894ங்கிற நம்பர் வந்து இந்த ப்ளூ கலர் கட்டம் இருக்கும். ஓகேங்களா? அது செகண்ட் ஸ்லாட்லேருந்து தேர்ட் ஸ்லாட் இருக்கும். நேற்று வந்து ரிசல்ட் பாருங்கள், 6933 அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெட் கலரில் இருக்கும். இந்த நம்பர் 6339 நேற்று வந்திருக்கும். ஓகேங்களா? நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த நம்பர் வந்து 0048ங்கிற நம்பர். முடிந்தவர்கள் இதை பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் ஒரு 20 ரூபா டோக்கன்லையாவது இந்த நம்பரை பாக்ஸ் போட்டு முடியும், என்னால் பண்ண முடியும்னு சொல்லி நண்பர்கள் வந்து இந்த 0048ங்கிற நம்பரை ஃபாலோ பண்ணலாம். பட் இன்றைக்கி கிடைச்சிருந்தனா ஒரு லக்காக இருக்கலாம். ஓகேங்களா? இந்த இடங்கள் பாருங்கள், இந்த மாதிரியான பயணிக்குது. இந்த சார்ட் வந்து 2021. ஓகேங்களா? 2021 முடிந்தவர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த 0048ங்கிற க்ரீன் கலர் கட்டங்கள் இருக்கக்கூடிய நம்பர்கள் உங்களோட கணிப்பில் வந்தால் எடுத்து பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு பேட்டர்ன் இருக்குது, அந்த பேட்டர்னை நம்ம பார்த்தலாம். ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் பாருங்கள், கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா 1894 முந்த நாள் வந்து ரிசல்ட்டாக இருந்திருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து அந்த ஸ்டார் கட்டங்கள்லேருந்து பாருங்கள், 1 2 3 4 கட்டங்கள் தாண்டி நேற்றோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3396 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ரெட் கலர் கட்டங்கள் நேற்று வந்த ரிசல்ட் வந்து 6339 சொல்லிட்டு இருந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் கேப் நம்பரில் நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு 3 நாள் 3 ஸ்டெப்பில் பார்த்தாலும் 0149ன்னு ஒரு நம்பர் இருக்கும்.
இந்த 1049ன்னு ஒரு நம்பர் இருக்கும். இந்த நம்பர் என்ன நமக்கு ஸ்பெஷலாக காட்டுது அப்படின்னு சொன்னால் பம்பருக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. ஓகேங்களா? பம்பருக்கு 4019 சொல்லிட்டு ஒரு ரிசல்ட் அடித்தாங்க. ஓகேங்களா? அதே போல் தான் அதுக்கு அடுத்த வாரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா 194901ன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வந்துச்சு. ஓகேங்களா? 4901ன்னு ஒரு நம்பர் வந்துச்சு. 4091ன்னு சொல்லிட்டு பம்பரில் வந்துச்சு. இந்த ரெண்டு ரிசல்ட்டுமே ஒரே எண்கள் தான் பாக்ஸில் வந்திருக்கும். இந்த மாதமே வந்திருக்கும், கவனித்து பாருங்கள். போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4091 வந்திருக்கும். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4901ங்கிற ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? அதை செக் பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து இந்த நம்பர் இம்பார்ட்டன்ஸாக இன்றைக்குமே அந்த க்ளூவாக கிடைக்கிறதுனால இந்த நம்பர் முடிந்தவர்கள் பாக்ஸ் போட்டு ட்ரை பண்ணலாம். முடிந்தால் 20 ரூபா டோக்கன்லாம் கூட பயன்படுத்தி பாருங்கள். இல்லை இந்த நம்பரை ஏபிபிசிஏசிஏ நம்பர்களாக எடுத்து பயன்படுத்துவதாக இருந்தால் கண்டிப்பாக அதையுமே நீங்கள் எடுத்து பயன்படுத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பருமே நோட் பண்ணி பாருங்கள். இதனோட கேப் நம்பர் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீப்பாகவே பாருங்கள். மார்ச் மாதம் இது 2022 சார்ட்டு. ஓகேங்களா? நம்ம இன்னையோட கணிப்புக்குள்ளே நம்ம போயிடலாம். ஓகேங்களா? இந்த கணிப்பு என்ன கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தடவை பார்த்தலாம். ஃபுல்லாக வந்து நம்ம இந்த ரேஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஏன் இந்த கிளாரிட்டியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த 2019 சார்ட்டு. ஓகேங்களா? இந்த இடம் வந்து நேற்று வந்த ரிசல்ட் எங்கே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். 3369 இருக்கும். ஓகேங்களா? இது வந்து 9633 அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலரில் இருக்கும். இதனோட நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தின நாள் வந்து 9148ன்னு ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? சாரி, 9148ன்னு இந்த நம்பர் இருக்கும். முந்தின நாள் வந்து ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1894 அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? அது இந்த கட்டங்களில் இருக்குது. பட் வந்து நேற்று வந்து ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த கட்டங்களை ஒட்டியே இருக்கும். ஓகேங்களா? 9336 அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களே இருக்கும். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸுக்கு கேப் ஒரு 3 நாள் இருக்குது. பட் இந்த நம்பருக்கு மேலே கேப் 3 நாள் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து மேலே எந்த இயருக்கு போகும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அதனால் செப்டம்பர் மந்த்துக்கு போகுமா ஆகஸ்ட்லேயே திரும்ப போகுமாங்கிற விஷயமே இல்லை. பட் வந்து நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஓகேங்களா? இந்த நேற்று வந்த ரிசல்ட்டில் இந்த 6339க்கு பார்த்தீங்கன்னா டாப் க்ளூ 98 ஆக இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல 49 ஆக நான் செட் பண்ணியிருக்கேன். ஏன் அந்த 49 நான் செட் பண்ணியிருக்கேன்னா 9க்கு பவர் நம்பர் 4ன்னு வச்சுக்கிட்டோம்னா 98க்கு. ஓகேங்களா? 98 மேலே போகும்போது 99 நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் 49 நம்பரை நான் எடுத்திருக்கேன். பட் இதில் வரக்கூடிய இந்த நம்பர் 6724 நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஏன் அது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குதுன்னு சொன்னால் அதையுமே பார்க்கலாம். ஓகேங்களா? கீழே பாருங்கள், நேற்று வந்து ரிசல்ட்டுக்கு வந்து கீழே பாட்டமில் 75ன்னு இருக்கும். நம்ம இந்த எடுத்துக்கூடிய இந்த 49 க்ளூவுக்கு கீழே 85ன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ 75 85 ஆக போகலாம் அப்படிங்கிறதுனால இந்த கட்டாங்கில் இருக்கக்கூடிய எண்கள் ரொம்ப சிறந்த எண்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த நம்பர்ஸில் என்னென்ன நம்பர்ஸ் இருக்கும் பார்க்கலாம். நேற்று வந்த இந்த நம்பர்ஸ் 808256ங்கிற இந்த ஸ்லாட்டில் வரக்கூடிய இந்த பர்டிகுலராக அந்த 6ங்க நம்பர் வந்து டி போர்டாக வந்தது. ஓகேங்களா? அதே பேஸில் வந்து நான் இந்த இடங்களில் வரக்கூடிய இந்த எண்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் டி போர்டாக செட் பண்ணுறேன். ஓகேங்களா?
அந்த எண்களை டி போர்டாக நான் செட் பண்ண என்னென்ன எண்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டால் 7718 2764 9173 0280 9910 0030. ஓகேங்களா? 1778 6724 7193 8200 1990 3000 அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது என்ன வந்து ரெண்டு கலரில் எழுதி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றும் சிம்பிள் தான். இந்த 7718ங்கிற நம்பர் வந்து 1778 போகலாம். 2764 இதே நம்பர், இந்த 6 நம்பர் தான் நான் ரிவர்ஸில் எழுதியிருக்கேன். ஓகேங்களா? இது ஒரு பேட்டர்னாக எழுதியிருக்கேன். அதை நான் ஏன் எழுதியிருந்தேன் அப்படின்னு சொல்லி இந்த சார்ட்டை கொஞ்சம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் விஷயங்கள். புரியாத நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். அந்த விஷயங்கள் ஏன் அப்படி போட்டிருந்தேன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் எனக்கு இன்றைக்கி இம்பார்ட்டன்ஸாக படுறது வந்து இந்த 3000 அப்படிங்கிற நம்பர். இன்றைக்கி நான் ஆல்ரெடி ட்ரிபிள்ஸ் வந்து நான் 000 கொடுத்துருந்தேன். இந்த மாதம் இன்னும் ட்ரிபிள்ஸ் வராமல் இருக்குது. அதனால் 7193 அப்படிங்கிற நம்பர் இம்பார்ட்டன்ட். 9173 ஆக கூட வரலாம். 9910 அப்படிங்கிற நம்பர், 7718ங்க நம்பர் வந்து இம்பார்ட்டன்ஸான நம்பர்ஸாக இருக்குது. பட் இந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய இந்த 6 ஸ்லாட்டுமே இம்பார்ட்டன்ட் தான். இதில் வரக்கூடிய இந்த ஸ்பெசிஃபிக்கான கணிப்பில் எனக்கு இது இம்பார்ட்டண்ட்டாக படுது. இன்றைக்கி உங்களோட கணிப்பில் வந்து ஏ போர்டில் 1 அப்படின்னு சொல்லி வரலாம். ஏன்னா என்ன எப்பயுமே ஒரு லாங் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் முதல்ல டி போர்டில் வச்சுட்டு அடுத்த நாள் ஏ போர்டில் ட்ரை பண்ணுவாங்க. அடுத்த நாள் வந்து கண்டிப்பாக அது சி போர்டில் வரும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்குது. அது என்னோட கணிப்பில் நான் எடுத்திருக்கேன். ஒருவேளை ஏ போர்டில் 1 வரல அப்படின்னு சொன்னால் பி போர்டில் 1 வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணிப்பை நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த ஏ போர்டில் நம்ம 1 எரிச்சு இந்த நம்பர் வந்து 7193 9173. ஓகேங்களா? அடுத்து பி போர்டில் 1ன்னு வச்சப்போ 7718ங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்டாக தெரியுது. 9910ங்கிற நம்பருமே இம்பார்ட்டண்டாக தெரியுது. ட்ரிபிள்ஸ் வரதுனால இந்த 3000ங்கிற நம்பரை இம்பார்ட்டன்ஸாக தெரியுது. ஓகேங்களா? அதனால் இந்த நம்பர் நான் எழுதி போட்டிருக்கேன். இதில் 714 713ங்கிற நம்பர் நான் வந்து இன்றைக்கி 3Dயில் வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபாலோ அப் கொடுக்குறேன். முடிந்தவர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா மேலிருந்து கீழே கூட நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? 1778 6724 7193 8200 1990 3000 அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி நான் எழுதி போட்டிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் இதை பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் பொறுமையாக இதை பாருங்கள். இந்த இடங்கள் ரொம்ப முக்கியமான இடங்களாக இருக்குது. முடிந்தவர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகேங்களா? முடிந்தவர்கள் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. அனைவருக்கும் இன்றைய பொழுது நல்ல நாளாக அமைய நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி வந்து அக்ஷய டிராவில் வந்து நம்மளோட சிறந்த எண்களில் ஏதாவது ஒரு எண்கள் கண்டிப்பாக வின்னிங் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? உங்களுக்கும் அது போல் விஷயங்கள் வந்து இன்றைக்கி வின்னிங் கிடைத்திடும் அப்படிங்கிற நம்பிக்கையோட பயணிக்குங்க. இதில் வரக்கூடிய நான் எனக்கு வந்த கணிப்பில் மட்டும்தான் விஷயங்களை சொல்லியிருக்கேன். உங்களுக்குமே இதில் ஏதாவது பேட்டர்ன்ஸ் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு வர மாதிரி எண்களாக இருந்தால் அதையுமே நீங்கள் எடுத்து நம்மளோட நம்பர்ஸை மேட்ச் பண்ணி கூட நீங்கள் விளையாடலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.